மாத்தறை சிறைச்சாலையின் கட்டடம் ஒன்றின் கூரையில் நேற்றிரவு மரக்கிளை முறிந்து வீழ்ந்துள்ளது. அதன்போது காயமடைந்த 12 கைதிகள் மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் ஏனைய 11 பேரில் 7 பேர் சிகிச்சையின் பின்னர் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளனர். ஏனைய நால்வரில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிறை கைதிகள் தங்கியிருந்த ஜி மற்றும் எஃப் ஆகிய தொகுதி கட்டடங்கள் மீதே அரச மரத்தின் கிளை முறிந்து வீழ்ந்துள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் 34 வயதுடைய மிதிகம பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என தெரியவந்துள்ளது. 100க்கும் அதிகமானோர் குறித்த சிறை தொகுதிக்குள் அதன்போது இருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தை அடுத்து கைதிகள் மத்தியில் அமைதியின்மை ஏற்பட்டதாகவும் பின்னர் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். மாத்தறை மற்றும் அதனை அண்மித்த போலீஸ் நிலையங்களின் விசேட அதிரடிப்படையினர், ராணுவ அதிகாரிகளுக்கு மேலதிகமாக காலி சிறைச்சாலையின் அதிகாரிகளும் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டனர். சம்பவ இடத்தை நீதவான் இன்று பிற்பகல் பார்வையிட்டார். அதனையடுத்து உரிய மரத்தை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆராயுமாறு மாத்தறை பிரதான நீதவான் அருண இந்திரஜித் புத்ததாச குறிப்பிட்டுள்ளார். மாத்தறை வனவல அதிகாரிகள் அலுவலகம், அரச மரக்கூட்டுத்தாபனம் மற்றும் பிரதேச செயலக காரியாலய அதிகாரிகள் இன்று நண்பகல் குறித்த இடத்துக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டனர். சேதமடைந்துள்ள சிறைச்சாலை கட்டிடத்தை புனர் நிர்மாணம் செய்வது குறித்து உரிய நடவடிக்கைகளை சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்க ஆராய்ந்துள்ளார். குறித்த கட்டிடம் பழமையான கட்டிடம் என தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்நிலையில் இட நெருக்கடி காரணமாக சிறை கைதிகளில் ஒரு தொகுதியினர் அங்குனுகொல பலச சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட உள்ளதாக மாத்தறை சிறைச்சாலை அதிகாரி தெரிவித்தார்.
බන්ධනාගාර රැඳවියන්ගේ වාට්ටු දෙකකට යම් හානියක් වෙලා තියෙනවා.
சிறைச்சாலை கைதிகளின் 2 வார்டு தொகுதிகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது.
ඒතර එක වාට්ටුවක රැඳවි කටයුතු අපි කරන්නේ නැහැ. මේ වන විටත් අනිකුත් වාට්ටු වලට යොමු කරලා තියෙනවා.
ஒரு வார்டில் நாம் கைதிகளின் செயல்பாட்டை முன்னெடுப்பதில்லை.
ඊට අතිරේකව බන්ධනාගාර මූලස්ථානයේ උපදෙස් දීලා තියෙනවා මේ වන විටත් රැඳවියන් හැකිනම් වෙනත් බන්ධනාගාරයකට යොමු කිරීමට කටයුතු කරන්න.
அவர்களை வேறு இடத்துக்கு மாற்றியுள்ளோம். கைதிகளை முடிந்தால் வேறு சிறைச்சாலைகளுக்கு மாற்றுமாறு சிறைச்சாலை தலைமையகம் எமக்கு அறிவித்துள்ளது. மாத்தறை சிறைச்சாலையில் எந்த கைதியும் தப்பிச் செல்ல முயற்சிக்கவில்லை.
ඒක ඉදිරි කාලයේදී බන්ධනාගාර අධිකාරිතුමා ඒ පිළිබඳව සාකච්ඡා කරලා කරන්න.
எனக்கு தெரிந்த வகையில் அங்குள்ள கைதிகள் ஏனைய கைதிகளின் உயிரை காப்பாற்றவும் அவர்களை வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கும் கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டனர்.
මාතර බන්ධනාගාරයේ කිසිම රැඳවියෙක් පලා යාමට උත්සාහයක් කරන්නේ නැහැ. මා අධ්‍යයනය කරපු විදිහට සහ නමුත් අපි අවශ්‍ය සේවාවන් සපයීම සහ අපේ ආඥා පනත සහ දෙපාර්තමේන්තුවේ නීති නියෝගවල ආකාරයට අපි ආරක්ෂාවට ඕනම අවස්ථාවක සූදානම් වීම සඳහා තමයි ආරක්ෂාව.
அவர்களை கௌரவத்துடன் ஞாபகப்படுத்துகின்றோம். சிறைச்சாலையை சூழ பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது.